ஓம் சாந்தி. பி கே சூரஜ்பாய் அவர்களின் தாரணை வகுப்பு, நவம்பர் பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. நமக்கு கல்வி கற்பிப்பதற்காக சுயம் பகவான் வருகின்றார். நம்மை அவர் மனிதனிலிருந்து தேவதையாக ஆக்குகின்றார். நமக்குள் ராஜ்யத்தின் சம்ஸ்காரத்தை நிரப்புகிறார். மற்றபடி அனைத்து அழுக்கான சம்ஸ்காரங்களையும் அழித்து விடுகின்றார். எனவே ஈஸ்வரிய பாதையில் நடக்கக்கூடியவர்கள் கவனம் செலுத்த வேண்டும். எனது நடத்தை, எனது நடவடிக்கைகள் மிகவும் ராயலாக இருக்க வேண்டும். வாயின் மூலமாக கடுமையான வார்த்தைகளை பேசுவது, பிறருக்கு துக்கம் கொடுப்பது, பிறருடைய பாவனைகளை புண்படுத்தி விடுவது, பிறரை தொந்தரவு செய்வது, பிறரது மகிழ்ச்சியை பறித்து விடுவது, எப்போதும் தன்னை பற்றியே சிந்திப்பது, பிறருடைய விஷயங்களை சரியாக புரிந்து கொள்ளாமல் இருப்பது, இவற்றால் பிறருக்கு கஷ்டம் ஏற்படுகிறது. மேலும் நமது நடத்தையும் நன்றாக இருப்பதில்லை. பாபாவின் முரளியில் இப்படிப்பட்ட விஷயங்கள் வரும்போது சில நேரம் அப்படிப்பட்ட ஆத்மாக்கள் நான் பிறருக்கு துக்கம் கொடுக்கிறேன் என்பதை கூட உணர்வதில்லை. ஆனால் சிலர் அதனை உணர்கிறார்கள். ஆனால் அவர்களால் அதனை மாற்றிக்கொள்ள முடிவதில்லை. சிறிது நேரம் அந்த ரியலைசேஷன் இருக்கிறது. இனி நான் கடுமையான வார்த்தைகளை பேசக்கூடாது என்று கூட சிறிது காலம் நினைக்கிறார்கள். நான் யாரையும் தொந்தரவு செய்ய மாட்டேன் என்று எண்ணம் வைக்கிறார்கள். ஆனால் அவர்களால் முழுவதுமாக அதனை கடைபிடிக்க முடிவதில்லை. ஒரு உதாரணத்தை எடுத்துக்கொள்வோம். ஒரே அறையில் பல சகோதரிகள் தங்கியிருக்கிறார்கள். ஒரு சகோதரி பாபாவின் அறையில் நீண்ட நேரம் yoga செய்துவிட்டு தாமதமாக இரவு பதினோரு மணிக்கு வருகிறார். வந்ததும் அவர் விளக்கை ஆன் செய்கிறார். சிறிது சத்தமும் எழும்புகிறது. அவர் தனது சார்ட்டையும் எழுத வேண்டும். இதன் காரணமாக பலரும் எழுந்து விடுகிறார்கள். அவரது இந்த செய்கையால் பலர் தொந்தரவடைகிறார்கள். சிலர் அவரோடு சண்டையிடுகிறார்கள். சிலர் அவரை பற்றி தவறாக பேசுகிறார்கள். பின்னர் அவர் பேசுகிறார். இப்படிப்பட்ட சூழலில் அந்த சகோதரி மற்றவர்களை பற்றியும் சிறிது கவனம் கொடுக்க வேண்டும். வேறு எங்காவது சென்று கூட இந்த காரியத்தை செய்யலாம். அல்லது சற்று முன்னதாகவே அவர் அறைக்கு வந்துவிட வேண்டும். இதில் கவனம் செலுத்தி இருக்க வேண்டும். பிறருக்கு சுகமளிப்பது, பிறருடைய மனநிலையை டிஸ்டர்ப் செய்யாமல் இருப்பது, இவை ராயலான நடத்தை உடையவர்களுடைய லட்சணங்களாகும். என்னிடம் ஒரு தாய் வந்தார். அவர் கூறினார், எனக்கு யோகத்தில் எந்தளவிற்கு அதீந்திரிய சுகத்தை அனுபவம் செய்ய விரும்புகிறேனோ அந்த அளவுக்கு ஏற்படுவதில்லை என்றார். நான் அவரை பார்த்தபோது அவரது முகத்தில் என்னால் தெளிவாக பார்க்க முடிந்தது. அவர் பலருக்கும் கஷ்டம் கொடுத்திருக்கிறார். அவர்களது எதிர்மறையான அதிர்வலைகள் இப்போது இந்த ஆத்மாவிற்கு கஷ்டத்தை கொடுக்கின்றன.
இப்போது காலம் கடைசி நேரத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ஜென்ம ஜென்மங்களாக என்ன மிச்சம் மீதி கணக்குகள் இருக்கின்றனவோ அவை வெளிப்படத் தொடங்கியிருக்கின்றன. நான் அவரிடம் கூறினேன், நீங்கள் யாருக்கெல்லாம் துக்கம் கொடுத்தீர்களோ அவர்களிடம் மன்னிப்பு கோருங்கள் என்றேன். அதற்கு அவர், இந்த பிறவியில் நான் யாருக்கு கஷ்டம் கொடுத்தேனோ அவர்களிடமும் மன்னிப்பு கேட்க வேண்டுமா என்று கேட்டார். நான் ஆமாம் என்று கூறினேன். அதற்கு அவர், நான் அவ்வாறு கேட்பதில் எனக்கு வெட்கமாக இருக்கிறது என்றார். நான் மனதினால் மன்னிப்பு கேட்கட்டுமா என்று அவர் கூறினார். சரி விடுங்கள், மனதிலாவது உண்மையான மனதோடு மனதின் ஆழத்திலிருந்து எந்த ஆத்மாக்களுக்கு நீங்கள் துக்கம் கொடுத்தீர்களோ அவர்களிடம் மன்னிப்பு கேளுங்கள் என்று கூறினேன். இந்த பிறவியில் மட்டுமல்ல, ஆயிரம் ஆண்டுகளாக நாம் யாருக்கெல்லாம் துக்கம் கொடுத்திருக்கிறோமோ அவர்களது எதிர்மறையான அதிர்வலைகள் நமக்கு கஷ்டத்தை கொடுக்கின்றன. எனவே நாம் அவர்களிடம் மன்னிப்பு கோருவோம். நாளையிலிருந்தே அதிகாலையில் எழுந்து இந்த பயிற்சியையும் மேற்கொள்வோம். மேலும் பயிற்சி செய்வோம். நான் ஆத்துமா சுகஸ்வரூபமானவனாவேன். நான் மிகவும் சுகமாக இருக்கிறேன். நான் மிகவும் சுகமாக இருக்கிறேன் என்று பயிற்சி செய்வோம். ஆழ் மனதில் இதனை விதைத்து விடுவோம். அப்போது நமது மகிழ்ச்சியின் சம்ஸ்காரம் எமர்ஜாக தொடங்கும். ஜென்ம ஜென்மங்களுடைய துக்கத்தின் சம்ஸ்காரம் மெர்ஜாகிவிடும். எண்ணத்தை உருவாக்குவோம். நான் சுகத்தின் வள்ளலுடைய குழந்தை. நான் அனைவருக்கும் சுகமளிக்க வேண்டும். மேலும் பூலோக உருண்டையின் மீது நின்று கொண்டு அனைத்து ஆத்மாக்களுக்கும் சுகத்தின் அதிர்வலைகளை பரவச் செய்வோம். நான் மாஸ்டர் துக்கங்களை அழித்து சுகத்தை வழங்குபவனாவேன். எனது அதிர்வலைகள் நாலா புறங்களிலும் பரவி அனைவரது துக்கங்களையும் அழிக்கின்றன, அனைவருக்கும் சுகத்தை வழங்குகின்றன என்று பயிற்சி செய்வோம். ஓம் சாந்தி.